தொகுதி முழுவதும் ஒரே சமயத்தில் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பூத்களிலும் ஒரே நேரத்தில் ஐயத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழகத்திலே நடைபெறுகின்ற நல்லாட்சி மத்தியிலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் மக்கள் இருந்து வெற்றி பெற்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஜனநாயகத்தில் மதிப்பு இல்லைங்களா? ஜனநாயக தொழிலை நாசமாக்கியது மத்திய பாஜக அரசு. பங்களாதேஷ் தொழிலை பாதுகாக்க வேண்டும், தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்த போது அந்த பத்தாண்டு காலம் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பாஜக அரசு மௌனம். அப்ப ஜனநாயகத்தை குழிதோண்டி பத்தாண்டுகளில் பாஜக அரசு புதைத்திருக்கிறது என்பதை இன்றைக்கு அந்த வேட்பாளரை ஒத்துக்கொள்றார். இதுதான் உண்மைங்க.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் திருப்பூர் மாநகராட்சி மேயரும் திருப்பூர் வடக்கு மாநகர திமுக செயலாளருமான தினேஷ்குமார் இன்று தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முன்னூற்று எழுபத்தொன்பது பூத்துக்களிலும் இரண்டு லட்சம் வாக்காளர்களை சந்தித்து இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயனுக்கு ஆதரித்து பரப்புரையில் ஈடுபட்டார். அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்.
நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அந்த தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் தோழர் சுப்பராயன் அவர்களை ஆதரித்து இன்று குறிப்பாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு திருப்பூர் வடக்கு தொகுதியில் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பூத்துகளிலும் காலை ஏழு மணிக்கு பிரச்சார பயணம் தொடங்கி ஒரே நேரத்தில் தொகுதி முழுவதும் இன்றைக்கு வலுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கடந்த காலங்களில் வெற்றி வாய்ப்புகளை சில தேர்தல்களில் நாங்கள் இழந்திருந்தாலும் கூட இன்றைய சூழ்நிலையில் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாக இன்றைக்கு கொங்கு மண்டலமே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அவர்களின் பின்னால் இன்றைக்கு அணி சேர்ந்திருக்கின்றது. மக்களுடைய பேராதரவு காரணமாக இன்றைக்கு தொகுதி முழுவதும் ஒரே சமயத்தில் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பூத்களிலும் ஒரே நேரத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகளும் கூட்டணி கட்சியுடைய தோழர்களும் ஒவ்வொரு வாக்காளர்களை நேரிலே சந்தித்து அவர்களையெல்லாம் நேரடியாக சந்தித்து இன்றைக்கு வாக்குகளை சேகரித்திருக்கக்கூடிய ஒரு சாதனையை இன்றைக்கு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு நிகழ்த்தி இருக்கின்றோம். இன்றைக்கு செல்லுகிற இடமெல்லாம் உங்கள் வாக்கு கதிரறிவாள் சின்னத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனைகளை போற்றுகின்ற வண்ணமாக மக்கள் இன்றைக்கு பேராதரவை கதிரருவாள் சின்னத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். நடைபெறுகின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்றைக்கு மக்கள் சொல்லுகின்ற செய்தியெல்லாம் தமிழகத்திலே நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியை போன்று மத்தியிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், தமிழகத்திலே நடைபெறுகின்ற நல்லாட்சி மத்தியிலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் மக்களுடைய ஆழ்மனதில் இன்றைக்கு பதிந்திருக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதை பணியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பத்து வருஷமா அப்போ தமிழகத்திலிருந்து வெற்றி பெற்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஜனநாயகத்துல மதிப்பு இல்லைங்களா? ஜனநாயகத்துல மதிப்பில்லைங்கிறது தொடர்ந்து திருப்பூர் பனியன் தொழிலை நாசமாக்கியது மத்திய பாஜக அரசு. பங்களாதேஷிலிருந்து திருப்பூர் உள்நாட்டு வர்த்தகம் வந்து இன்னைக்கு பாதிக்கப்படக்கூடிய வகையில துணியை இறக்குமதி செய்யக்கூடிய பாலிஸ்டர் துணி வகைகளை இறக்குமதி செய்து திருப்பூருடைய தொழில் நலிவடைவதற்கு முழு காரணமாக இருந்தது பாஜக அரசு. அதே போல பஞ்சு ஏற்றுமதியை தடை செய்ய வேண்டும், நூல் ஏற்றுமதியை தடை செய்ய வேண்டும், பஞ்சுக்கு ஒரு தனி வாரியம் அமைத்து திருப்பூர் தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சுப்பராயன் அவர்கள் பலமுறை இன்னும் கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பல முறை தமிழகத்திலே தொழிலை பாதுகாக்க வேண்டும், தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்த போது அந்த பத்தாண்டு காலம் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பாஜக அரசு மௌனம் காத்துவிட்டு இப்ப தேர்தல் வந்த பிறகு நான் நேரடியா நான் மோடியுடன் பேசுவேன், மோடியுடைய வேட்பாளர் சொல்லி அப்ப ஜனநாயகத்தை குழிதோண்டி பத்தாண்டுகளில் பாஜக அரசு புதைத்திருக்கிறது என்பதை இன்றைக்கு அந்த வேட்பாளரை ஒத்துக்கொள்றார். இதுதான் உண்மைங்க. அவர்களுடைய கனவு நிச்சயமாக அது பகல் கனவு, காணல் நீர் நிறைவேறாது. ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி. இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். பனியன் தொழில் மீண்டும் திருப்பூரில் மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயம் உருவாகும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் பல கட்டங்களாக பிரச்சாரங்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தாலும் இன்றைக்கு ஒரு வரலாற்று சாதனையாக ஒரே நேரத்தில் ஏழரை மணிக்கு ஒரே நேரத்தில் அனைத்து பாகங்களிலும் அனைத்து வார்டுகளிலும் இந்த பிரச்சார பயணத்தை ஏழரை மணிக்கு தொடங்கி ஒரு பதினோரு மணி அளவுல வந்து இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களை ஒரே நேரத்தில் சந்தித்த நிகழ்வு என்பது இதுதான். ஒரே இன்றைக்கு இந்தியா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை எல்லாம் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்தை இரண்டு மணி நேரத்துல இரண்டு லட்சம் வாக்காளர்களை ஒரே நேரத்தில் சந்தித்த நிகழ்வு என்பது ஒரு சரித்திரம் வாய்ந்த நிகழ்வு. அந்த நிகழ்வை திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.